Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
அம்பேத்கரை அவமானப்படுத்திட்டாரு, அவர் ராஜினாமா செய்யணும்னு தமிழ்நாட்டிலையும் போராடுறாங்க, டெல்லியிலையும் போராடுறாங்க. அங்கே இவரு நம்ம சிவசேனா உட்பட இந்தியாவே இந்த விஷயம் குறித்து பேசுது, கண்டனம் தெரிவிக்குது, அறிக்கை தெரிவிக்கிறாங்க. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன எடப்பாடி எதுவுமே பேசல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. கேட்டா இல்ல அதான் எங்க அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னார்ல, அதான் என்னுடைய கருத்துங்கிற மாதிரி அவரு போயிட்டாரு. இதை வந்து பலரும் விமர்சிக்கிறாங்க. இல்லைங்க பாஜகவோட இன்னும் லிங்கில் தான் இருக்கிறாங்க. அதாவது அவங்க இது குறித்து கருத்து சொல்ல விரும்பலையா என்ன ஏதுன்னு தெரியல. இதை எப்படி பாக்குறீங்க? ஆனா அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணியான்னு கேட்டா அண்ணாமலை தரப்புல இருந்தும் இசைவா வரல, எடப்பாடி தரப்புல இருந்தும் இசைவா வரல. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? கூட்டணி இருக்கு, இல்ல, வரும், வராது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணுமா?
நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அண்டா அடகுல இருக்குன்றது புரிஞ்சுக்கணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அண்டா வந்து உங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம், ஆனால் இப்போ இருக்குது சேட்டு கடையில் ரொம்ப நாளாக வச்சுருக்கீங்க, அது திருப்பவும் முடியாது, உங்களால் திருப்பவும் முடியல.
ம். ம்.
சில சேட்டுகள் என்ன பண்ணுவான்னா வட்டி மேலே வட்டி ஏற்றி உங்களை திருப்ப விடாமல் பண்ணிடுவான். நீங்கள் அண்டாவை திருப்பலான்னு காசு சேர்த்து வைப்பீங்க. 500 ரூபாய்க்கு தானே வச்சோம், ஒரு 100 ரூபா சேர்த்து போய் திருப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா 600 ரூவா சேர்த்து நீங்கள் கொண்டு போகிறப்ப வட்டியை போட்டு 750 ஆக்கிடுவான்.
ம்.
அவன் அண்டாவை தரவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் அண்டா அடகுல இருக்குது இப்போ. என்ன அதனால் எப்படி அவரை எதிர்த்து பேச முடியும்?
ம். ம்.
பேட்டேன்னா சேட்டு வட்டியை கூட போட்டு காலி பண்ணி விட்டுருவான். அண்டாவே வேறு இடத்துல விற்றுருவான். சைத்தான் நீ வட்டியும் கட்டல ஒன்றும் கட்டல, ஒரு மாதம் 11 மாதம் அப்படின்னு சொல்லி அண்டாவை தூக்கிடுவான். அதனால அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? அப்புறம் இப்படி தான் போய் ஆகணும், வாழணும்ல. அவர் எடப்பாடி வாழ வேணாமா? கட்சியை கலைச்சிட்டு போகிறதா? தலைமை பதவி அசால்ட்டாக பிடிங்கி கொடுத்துருவாங்க அடுத்தவன்ட்ட, கதற கதற பிடிங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அவ்வளோதான் பேச முடியும். அதுக்கு மேலே என்ன பேசுவார்?
ம். ம்.
நீங்கள் அம்பேத்கரை வஞ்சினாலும் சரி, அவரே தான் வஞ்சிக்கினா கூட, நீங்கள் கடலோர கவிதைகள் படத்தில் ஒரு டைலாக் வரும்.
ம். ம்.
சத்யராஜ் பெரிய வில்லனாக இருப்பாப்புல, பார்த்தாலே ஊரே நடுங்கும்,
ரவுடி மாதிரி இருப்பாப்ல. ஆமா, ஹீரோ படத்துல.
ரவுடியாக இருப்பாப்புல. ஆமாம், ரவுடியாக இருப்பாப்புல. ரவுடியாக இருந்து ஊரே பயப்படும். ஒரு கட்டத்தில் குடிச்சு குடிச்சு டீச்சர் வந்து போயிடுவான். போனோடனே குடிச்சு குடிச்சு ரொம்ப மோசமானவுடனே கண்டவெல்லாம் போட்டு அடிப்பான். அப்போ வந்து ரஞ்சனி கேரக்டர் ஒன்று அவள் வருவாள். வந்து இவர் டீச்சரை பற்றி அசிங்கமாக பேசிடுவாங்க.
ம்.
பேசினோடனே இவர் போய் அடிக்க போனோடனே இவரை போட்டு துவைச்சிருவாங்க. துவைச்ச உடனே ரஞ்சனி வந்து சொல்லுவாள், மாமா அவங்க டீச்சரை வையில மாமா, என்னையே தான் வஞ்சாங்க, கோவப்படுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
அதுக்கே மாமா கோவப்படுறீங்க
அப்போ தான் இவர் அப்படியே அழுவார், அழுதுகிட்டே சொல்லுவார், ஏன்னா உன்னைய வந்து அசிங்கமாக பேசினா நான் வரமாட்டேனா அப்படின்ற மாதிரி ரொம்ப கண்ணீர் விட்டு.
ம். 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 ஆ.
அந்த மாதிரி தான் இப்போ அம்பேத்கர் விவகாரத்தில் நீ வந்து டீச்சரை தானே அவர் வஞ்சார், இல்லை டீச்சர் வஞ்சாருன்னு இவர் போறாருல்ல, ரஞ்சினியை வஞ்சாலும் இவர் போயிருக்கணும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். பட் ஆனால் இதில் எடப்பாடி அப்படி கிடையாது.
ம்.
எடப்பாடியோட கட்சியோடைய அண்டா அங்கே அடகுல இருக்கு. அவங்க எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு காசை போட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா அவங்க உருக்கி அண்டா விற்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுதா? அதனால எடப்பாடி கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசிச்சுட்டு இருக்காரு.
ம்.
அதனால் இவர் எதிர்த்தெல்லாம் பேச முடியாது அவங்க. இப்படிதான்.
ஸோ பாஜகவே அவரால் விமர்சிக்க முடியாது. ஆனால் பாஜகவோட கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு சூழல் அப்படி. எஸ்டிபிஐங்கிற ஒரு முஸ்லீம் கட்சியோட கூட்டணியில் வேற இருக்காங்க.
அதாவது இதுக்கும் ஒரு படத்தை தான் உதாரணம் பண்ணணும். இளையராஜா அவர்கள் சொந்த படம் ஒன்று எடுத்தார். அந்த படத்தில் பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஒரு கிளி உருகுது, ஒரு கிளி உருகுது, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமா, ஒரு கிளி ஒரு
அருமையான படம், அருமையான அந்த படம் திடீர்னு அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு கேட்டால், அவளை லவ் பண்ணி நெருங்கி வரும்போது படம் கிளைமேக்ஸில் வரும்போது என்னன்னா, இவங்க அப்பனோடைய கீப்போட பொண்ணு அவன், அப்போ தங்கச்சி முறை வருதுன்னொடனே ரெண்டு பேரும் செத்துருவாங்க.
தங்கச்சி மாதிரி வந்துடும்.
அவளை கல்யாணமும் பண்ண முடியாது, ஏன்னா லவ்வை விடவும் முடியாது அப்படின்ற நிலையில தான் இப்போ எடப்பாடி இருக்கார்.
ம். ஓ.
அது வந்து நீங்கள் வந்து பிஜேபியை விடவும் முடியாது, பிஜேபியோட சேரவும் முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் தான் படத்தில் வரும். ஆனால் படம் ஓடாதுன்னு எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி கிளைமேக்ஸ் வந்தால். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பாக சொல்லிட்டாருன்னு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. எலெக்ஷன் நெருங்கும்போது சேர்ந்துருவாங்க போய்
ம். அப்படியா? திருப்பி கூட்டணி வந்துடும். ஆ ஆ ஆ.
பிஜேபியோட சேர்ந்து ஒரு கூட்டணிக்கு போய் அதுக்கப்புறம் தமிழக மக்கள் எங்கே மண்ணவாரி போட போகிறான்றது தெரியும். அது முன்னாடியே தெரியும் எடப்பாடிக்கு. இருந்தாலும் வந்து அவர்கள் கட்டுப்பாட்டில் அண்டா இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, அங்க கூட்டணி சேர்ந்தாதான் முஸ்லீம் ஓட்டு, தலித் ஓட்டு, பாரம்பரிய ஏடிஎம்கே ஓட்டு.
இப்போ மட்டும் முஸ்லீம் பூரா வரிசையில் நின்று ஓட்டு என்னங்க நீங்கள் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படி வரலன்னு சொல்லி தானேங்க பிரிஞ்சாங்க அவங்க.
நீங்கள் ஏதோ முஸ்லீமு கிறிஸ்டின்லாம் போய் வரிசையில் நின்று சர்ச்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு எடப்பாடிக்கு ஓட்டு போடாமல் சோறே திங்கக்கூடாது, வாத்து பிரியாணியே திங்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் நீங்கள் சொல்றீங்க.
எடப்பாடிக்கு.
எப்படி எந்த காலத்துலேயும் ஓட்டு போட மாட்டாங்க. சேர்ந்ததுனால போடுற 10 பேர் அப்பாவிகள் இருப்பாங்க.
ம்.
அப்பாவி இஸ்லாமியர்கள், அப்பாவி கிறிஸ்தவர்கள். அவங்க தெரியாமல் எம்ஜிஆர் பாசத்துலேயும் ஜெயலலிதா நேசத்துலேயும் போட்டு விட்ருவாங்க. இது இப்போ அவங்களும் போட மாட்டாங்கன்றனால இது பண்ணுறாங்க. இப்போ அதையும் அவங்க கெடுத்து விட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
நீ வந்து மைனாரிட்டி ஓட்டுன்றது அதிமுக கிடையாது.
மைனாரிட்டி ஏரியாவான ராம்நாடெல்லாம் ஏடிஎம்கேக்கு பயங்கர செல்வாக்கான பகுதியாச்சே.
ஆமாம், இப்போ மாறி போனால் மாற்றி தானே ஓட்டு போடணும். இல்லைன்னா ஓட்டு போகிற வீட்டில் சோறு போட மாட்டாங்க.
ம்.
நீ எப்படி எடப்பாடி பிஜேபியோட சேர்ந்த எடப்பாடி போட, அவர்லாம் இருப்பார்.
<laughs> அன்வர் ராஜாலாம் இருக்கார்ல இன்னும்?
அவர்லாம் வியாபாரி, அவர் அரசியல் வியாபாரி, அவர்லாம் இருக்குதான் செய்வார். அதுக்காக அவர் கடையடிச்சுட்டு ஓட முடியும்?
ம்.
அவர் சில அரசியல், அவர்லாம் அரசியல் வியாபாரி, அவர்லாம் இருப்பார்.
அவர் கொஞ்சம் சசிகலா ஆதரவுல இருந்தாருன்னு நினைக்கிறேன். ம். சராசரி இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டான்.
போட மாட்டான்.
ம். ம்.
மானமுள்ளவன் போட மாட்டான் பிஜேபி கூட்டணி. அது இஸ்லாமியர் மட்டும் இல்லை, எந்த மதமாக இருந்தால் புத்த மதத்தை சேர்ந்தவங்க போட மாட்டான்.
யாரா இருந்தாலும். ம்.
அது சில பேர் அப்படியே போடுவாங்க.
ம்.
அது மாதிரி.
சரி, இப்ப இந்த நிலையில் வந்து இப்ப ரெட்டலை இருக்கு, ரெட்டலை சிக்கல்ல இருக்குங்கிறாங்க. ஈரோடு கிழக்கு வேற வரப்போதேங்க. கடந்த முறை தான் அந்த ரெட்டலை சின்னத்தை ஏதோ இதெல்லாம் பண்ணி வாங்கினாங்க. இந்த ரெட்டலை வந்து எப்படி இந்த இதுல பெற்று
இல்லை, ஈரோடு கிழக்கில் வந்து ரெட்டலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எடப்பாடிக்கு? ம்.
அவங்கள தீர்ப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா தோற்று இன்னும் நாசமாக போனதுக்கப்புறம் தான் நீ வர, புரியுதா உங்களுக்கு?
ம்.
எடப்பாடி இடைத்தேர்தலில் போட்டி போட்டால் 10,000 ஓட்டு தான் வாங்குவாங்க.
ம்.
ஸோ ரொம்ப மோசமாக வாங்கினன்ற காட்டுறதுக்காகவே ரெட்டலையை வச்சுருப்பாங்க.
ம். ம்.
கொடுத்து தோக்கடிச்சு பார்த்தியா 8வது தோல்வி இது.
ம்.
ஒழுங்கா இது 10 ஏதோ சொல்கிறாங்க, கணக்கு சொல்கிறாங்க, 10 வருது, இது 11வதா வந்துடும்.
10 ஆல்ரெடி 10 சொல்லு. ம்.
இப்படி எடப்பாடியை தூக்குங்கன்றதுக்கு அது ஒரு இதாக இருக்கும்.
ம். ம்.
EVKS இளங்கோவனால இப்போ அதிமுகவுக்கு மேலும் வந்து ரெட்டையில் இந்த எலெக்ஷனுக்கு கிடைக்கும், இடைத்தேர்தல் கிடச்சி காணாமல் போயிடும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் திருப்பி கட்சியை பிடிக்கிறாங்க.
ம். இப்ப டிடிவி வேற பாஜக கூட்டணியில இருக்கிறாரு, அதிமுக பாஜக சார்பா இருக்கும்னு அவர் ஏதோ ஒரு கருத்து சொல்லிட்டே இருக்காரு டிடிவி தினகரன்.
அதாவது எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு, தங்கத்தோடு போட்டு, புரியுதா அவனுக்கு?
ம்.
அந்த தோடை திருடுறதுக்கு பல பேர் ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
அந்த அதிமுகன்ற தோடை திருடுறதுக்கு, திருடிட்டு போகிறதுக்கு சாக்லேட் கொடுத்து பார்க்குறான்.
ம்.
பாப்பா வா, அவங்க அப்பா அங்கே நிற்கிறாருன்னு கூப்பிட்டு பார்க்குறான். அந்த குழந்தை வந்து மிக தெளிவாக இருக்கு, போக மாட்டேன்.
ம்.
அந்த குழந்தை தான் எடப்பாடி.
ம்.
ஏன்னா எடப்பாடி போட்டிருக்க தோடு தான் அதிமுக. அதை திருடுறதுக்காக அந்த எடப்பாடிக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க, என்னமோ கொடுக்குறாங்க.
ம்.
தினகரனை விட்டு பேசி பாப்பா அவங்க அப்பா அங்கே நிற்கிறார் வரியா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க.
ம். ம்.
சசிகலா விட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஓபிஎஸ் வச்சு மிரட்டி பார்க்குறாங்க. அந்த குழந்தை வரமாட்டேன் மாமா வரமாட்டேங்குது.
<laughs>
இப்போ கடைசியாக பிஜேபிக்காரன் என்ன பண்ணா, குழந்தையே தூக்குங்கடான்னா தோடை இருக்கிறதுக்கு இவ்வளோ பேர் பார்த்தா அப்படியே தூக்குடா குழந்தைய அப்படின்ற மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க.
அப்படியே தூக்குற.
அதிமுகன்ற குழந்தைய தூக்குங்கடா, சும்மா தோடை கலட்டுறேன்னு சொல்லி ஒருத்தன் போய் ஐஸ்கிரீம் அது நல்லா தின்னுபிட்டு அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி திங்குது, இதை வாங்கி திங்கி சாக்லேட்டை தின்னுட்டு வரமாட்டேங்குது.
ம். ம்.
தூக்குங்கடா மொத்தமாக அப்படின்னு வீட்டோட தூக்குங்கடான்ற,
ம்.
அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவை சேர்த்து தூக்குடான்ற ரேஞ்சில் இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் தூக்கிடுவாங்க, குழந்தைய தூக்கிட்டு போய் டெல்லியில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
ம். இப்ப ரெட்டலை சின்னம்ங்கிறது கிடைச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
யாருக்கு? பிஜேபிக்கு.
எடப்பாடிட்டே இருக்கும், பிஜேபி தான் இருக்கு.
எடப்பாடி இருப்பார், அதிமுகவில் இரட்டையில இருக்குங்க.
ம். ம்.
எடப்பாடி அதிமுகவில் இருக்க மாட்டான்றதான் நம்ம 6 மாதம் எங்க 8 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டோமேங்க. அந்த கட்சி ஆட்டையை போடுறதுக்கெல்லாம் வழி பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி இருப்பார், ரெட்டலை இருக்காது.
ம். ம்.
இல்லைன்னா ரெட்டலை அதிமுகவில் இருக்கு, எடப்பாடி அதிமுகவில் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் இப்போ ஏற்கனவே போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஏன் விட்டு வச்சாங்கன்னா கொஞ்சம் பேசி பார்ப்போம், சாக்லேட் இல்லை கொடுத்து ஏமாற்றி பார்ப்போம்னு பார்த்தாங்க. அண்ணாமலை ஊருக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்பி ராஜாவை வச்சு பேசலாம், சரி சாக்லேட் அந்த பாப்பாவுக்கு சாக்லேட் பிடிக்கல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலான்னு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க.
அவர் கொஞ்சம் எடப்பாடியோட.
அதையும் தின்றுச்சு, தின்று பேசாமல் வரமாட்டேங்குது.
ம்.
இப்போ தூக்கிறாங்க மொத்தமாக பாப்பாவை.
இப்ப தமிழிசையெல்லாம் கொஞ்சம் ஃபேவரா பேசுனாங்களே அதிமுகக்கு, அதிமுகவோட ஒரு கூட்டணி.
அதெல்லாம் ஏமாத்துறது, குழந்தைய கடத்துறதுக்கு, குழந்தைய தோட இருக்கிறதுக்கான பிளான் அது.
ம்.
பாப்பாவா இந்த அக்கா கூப்பிட்றாங்க பாரு, ஆம்பளையும் கூப்பிட்டா வரமாட்டேங்கன்னா பொம்பளையும் வச்சு கூப்பிடுறது. அக்கா மாமா கூப்பிட்டாதான் வரமாட்டேன், அக்கா கூப்பிட்டா வரமாட்டேன் அப்படிங்கிறது. அது யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு தூக்குடா தூக்கிறாங்க.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி குழந்தைய அதிமுகன்ற குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க.
இப்ப 2026 வந்து அதிமுக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படி ஆயிரும்.
ஆமாம்,
அப்ப எடப்பாடி இருக்க மாட்டாரு.
எடப்பாடி போய் கூட்டணியில சேர்ந்தா இருப்பாருங்க.
ம்.
ம்.
குழந்தை அழுதுகிட்டே இப்போ அழுகாமல் போய் தோடை கழட்டி கொடுத்துச்சுன்னா அது இருக்கும், குழந்தை உயிரோடு இருக்கும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா தோடு கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சுன்னா குழந்தைய தூக்கிடுவாங்க, மிரட்டுறத தூக்கிட்டு போயிடுவாங்க.
மிரட்டிடுவாங்க. அவ்வளோதான். ம். ம். ம்.
அதுதான் பிளான்னு. இப்போ எடப்பாடி இருந்தால் பிஜேபி கூட்டணியில் இருக்கணும், இல்லைன்னா அதிமுக இருக்கும், அதிமுகவில் எடப்பாடி இருக்க மாட்டார்.
ம். ம்.
இதுதான் இறுதி முடிவு.
இப்ப அப்ப அப்படி ஒரு நிலையில தான் பாஜக வச்சிருக்கு. இப்ப எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும்போது அதெல்லாம் கிளியர் ஆயிரும்.
ஆமாம், 25 எண்டில் பிடிங்கிடுவாங்க, 25 எண்டில் தூக்கிடுவாங்க.
ம். ம். சின்னம் வேணுமா? என்ன வச்சிருக்க? எல்லாம் கேட்டு முடிச்சுருவாங்க.
அதுக்கு இப்போயே ஆட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனில் யாரோ கொடுத்த ஒரு முன்னாள் எம்பி, அவரை இப்போ எப்படின்னா எம்ஜிஆர் பிறகுறதுக்கு முன்னாடி எம்பியாக இருந்தவர் ஒருத்தர் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அந்த லெட்டரை வச்சு இப்போ முடக்கிறாங்க, விசாரணை போடுறாங்க.
ம். ம்.
அப்போ யார் லெட்ரு கொடுத்தாலும் நீ சின்னத்தை முடைக்கிறியா? பிஜேபி நான் ஒரு லெட்ரு கொடுக்குறேன் சின்ன வயசுல இருந்தேன்னு சொல்லி பிஜேபி சின்னத்தை முடைக்கிறீங்களா நீங்கள்?
ம்.
மாதிரி சீட்டிங்கில் இது ஒரு வகை.
ம். அந்த மாரி ஒரு டிஸ்டர்ப்லாம் குடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் வந்து வேற வழி இல்ல சேரணும்னு நிப்பாரா? இல்ல நான் பரவாயில்ல நான் ரிபலா இருந்து போராடி பார்க்கிறேன்னு சொல்லுவாரா அவரு?
போராடிட்டு இருக்காரு பாவம்,
சேலம், எடப்பாடி, தருமபுரி, கிருஷ்ணகிரி போதும் எனக்கு மாதிரி நின்றுவாரா?
நிற்கிற இல்லை போராடி பார்க்குறாரு.
ம்.
முடிவில் தான் தெரியும் அவர் போராளியா இல்லை வடிவேல் மாதிரி கதை. இப்போ கடை அடைச்சிட்டு அவன் ஓடினான்னா அவன் இவருக்கு அடிமைங்க, அருவாள் எடுத்துட்டு துரத்துனான்னா இவர் அவனுக்கு அடிமை அப்படின்ற கதை தான் போயிட்டுருக்கு.
ம். ம்.
இப்போ எவன் கடை அடைச்சிட்டு ஓட போகிறான், எவன் தெரிச்சு ஓட போகிறான்றது 2025 எண்டில் தான் தெரியும்.
ம்.
எடப்பாடியும் சாதாரண ஒரு அரசியல் தந்திரி தான், பயங்கர ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
எடப்பாடியை பார்த்தாலே அமித்ஷாக்கு ஆகாது. ஏன்னா போன எலெக்ஷனில் ஆமாம் ஃப்ளைட்டு புக் பண்ணி 1 மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து பேசி எனக்கு 75 சீட்டு வேணும்னு கேட்ட அமித்ஷாவை மொழியும் தெரியாது எடப்பாடிக்கு, தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது, சாரி தமிழ் தெரியும் இங்கிலீஷும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது.
அப்படியா? ம்.
கை ஜாடையிலேயே பேசி நைட்டு ஃபுல்லாக தங்க விட்டாப்புல. தங்க விட்டு 20 சீட்டை துரத்தி உள்ளே வந்தவரை வந்து நைட்டு ஃபுல்லாக தங்க வச்சு ஹெலிகாப்டரில் காலைல கிளம்பி போக வச்சதில் இந்த இந்தியாலேயே நான் நடத்தின பேச்சுவார்த்தையிலேயே இதுதான் பயங்கரமான பேச்சுவார்த்தைன்னு அன்னைக்கு போனால் தான் அமித்ஷா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு பக்கமே வரல.
ஆமா. அந்த விழாக்கு எதுக்கோ வந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாங்க.
அப்படி ஒரு அரசியல் ஞானி தான் யார்?
ம்.
எடப்பாடி. கடைசி எடப்பாடி தான் ஜெயிச்சாப்புல.
ம்.
அவங்க 80 சீட்டு கேட்டாங்க.
ம். ம்.
கூப்பிட்டு என்ன பண்ணாங்கன்னா எடப்பாடியை கூப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரைட்டு ஒரு 80 சீட்டு கையெழுத்து போட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லை சார், இல்லை ஜி அப்படின்னு சொல்லி, ஆமாம் 7 star ஹோட்டலில் நடக்குது.
5 star hotel நடக்குது எல்லாம். 7 star hotel.
இல்லை ஜின்னு ஆரம்பித்தவர் தாங்க விஜயகாந்த் பாட்சா படத்தில் காட்டுவாங்க, இல்லை உள்ளே என்ன பேசுகிறாருன்னு தெரியாது கண்ணாடிக்குள்ளே, வெளியே வந்தோடனே சீட்டு கொடுத்துருவாங்க பாருங்க.
Done done ட ட அப்படி மியூசிக் மட்டும் போடுவாங்க. தேவா மியூசிக்.
ஆமாம், அந்த மாதிரி 2 மணி வரைக்கும் பேசியிருக்காரு.
ம்.
1:30 மணி 2 மணி வரைக்கும் பேசிட்டு என்ன என்ன ஓபிஎஸ் கேட்டிருக்காரு, என்ன பேசுனீங்க? பேச வேண்டியதை பேசிட்டேன், அவ்வளோதான்.
ஆ.
20 சீட்டு கொடுத்து முடிச்சிட்டேன்.
வேலுமணி கேட்கிறாப்ல, உள்ள என்ன பேசுனீங்கன்னு.
உள்ள என்ன பேசுனீங்கன்னு பேச வேண்டியதை பேசியாச்சு, அவங்களுக்கு 15 சீட்டு கொடுத்தா போதும்.
ம்.
எப்படி அவர் ஒத்துக்கிட்டார்? அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னு பாஸ் ஆரம்பிங்க.
வேலையை எலெக்ஷன் வேலையை ஆரம்பிங்க. போய் தொண்டாமுத்தூர் போ நீ.
ஆமாம், அந்த இதை பாருன்னு அந்த விதமான கில்லியான ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவுக்கு.
<laughs> ஆ.
அந்த அளவுக்கு இதான ஆள் கிடையாது.
ம்.
போல்டு, அதாவது ஸ்ட்ராங்கான ஆள். அவருக்கு பின்னாடி இவங்க வந்து கலையாமல் பேக்கப் பண்ணாலே பிஜேபியை ஓட ஓட விரட்டிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த இவங்க வந்து கோடி கோடி காசு அடித்து வச்சுட்டு எடப்பாடியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஆட்டி பார்க்கணும்னு பார்க்குறாங்க.
ம்.
அது தப்பு. இப்போ இன்னொரு கருத்து சொல்கிறாங்க, எப்படின்னா ஸ்டார் லீடர் இல்லை, அப்போ நீங்களாம் ஸ்டார் லீடரா?
ம்.
தங்கமணி வேலுமணி ஸ்டார் லீடரா இல்லை ஓபிஎஸ் ஸ்டார் லீடரா?
யாருமே இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லையே. அப்புறம் எதுக்கு எடப்பாடி?
அப்ப தம்பிதுரை இருக்காரு, சீனியர் எம்ஜிஆர் 77ல இருந்து.
ஆமாம், சீனியராக இருக்கிறாங்க. அவர் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அவருக்கு தெரியாதுங்க தம்பித்துறைக்கு.
இன்னைக்கு எடப்பாடி தான் கெத்து.
ஆமாம், இன்னைக்கு எடப்பாடி தம்பித்துறைன்னு யாருக்குங்க தெரியும்?
அப்ப இவர் செங்கோட்டையன், செங்கோட்டையன் தம்பிதுரை தெரியாதா?
யாரு உங்களுக்கு தெரிஞ்சா எல்லாருக்கும் தெரியும் அர்த்தமா?
72ல கட்சி தொடங்கும் போதுல இருந்து இருக்கிறாங்களே.
இருந்தாருங்க, இருந்துட்டு போகிறாங்க.
ஆ.
எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் தான் ஒரு கிழவி இருக்குது, 90 வயசு வரைக்கும். அது யாருக்கு தெரியும்? அது பிறந்தே 90 வருஷம் ஆச்சு. அதை கொண்டாந்து எலெக்ஷன் நிறுத்த முடியுமா? 92ன்றீங்க.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இவர் ஒரு எம்எல்ஏவா கூட இருந்தது கிடையாது எடப்பாடி. அவங்களாம் எம்பியா இருந்தவங்க, எம்ஜிஆருடைய அபிமானம் பெற்றவர்கள்.
ஆனால் முதலமைச்சர் ஆக முடிஞ்சா?
இப்ப எம்ஜிஆர் இப்ப வந்தாருன்னா அவருக்கு தெரிந்த தலைவர்கள் யாரு? தம்பிதுரை, செங்கோட்டையன், திருநாவுக்கரசு அவரு வேற கட்சியில இருக்காரு. இப்படித்தானே அவருக்கு தெரியும். எடப்பாடிங்கிற
எம்ஜிஆர் வரப்போறது இல்லை. இவங்க வேணா மேலே வாங்க போய் பார்க்கலாம் எம்ஜிஆர்.
ம். இல்ல சொல்றேன்.
அங்கே பார்த்து தம்பி நீங்களும் வந்தீங்க.
இல்ல இப்ப எம்ஜிஆருக்கு அவர் கட்சியில இப்ப வந்தாருன்னா யாரு தெரியும்?
நீங்கள் சொல்றதே லாஜிக்கே இடிக்குதே.
ம்.
செத்த எம்ஜிஆர் திரும்பி வர முடியாது.
இல்ல வர முடியாது.
ஆனால் எம்ஜிஆரை பார்க்கணும்னா இவங்க வேணா போய் பார்க்கலாம்.
இல்ல எம்ஜிஆர் காலத்து ஆள்னா எம்ஜிஆருக்கு தெரிஞ்சவங்க யாரு? இவரு தம்பிதுரை.
ஏங்க இப்போ ஜெயலலிதா காலத்தில் ஆள் இருக்கான், எத்தனை பேரை வச்சுருக்கீங்க?
ம்.
அதெல்லாம் பார்க்க முடியுமாங்க லாஜிக்கில்? எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டவொன்னே செத்து போயிட்டானுங்க 80%.
ம். ஸோ எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்ட செட்டே அவுட் ஆயிட்டாங்க நீங்க.
10 பேரில் அவங்களே செத்து போயிட்டாங்க. இன்னும் 2% தான் இருக்காங்க.
ம்.
10 பேரில் 2 பேர் இருப்பான்.
ம்.
அவர்களை வச்சு நீங்கள் எப்படி இது பண்ண முடியும்?
ம்.
அவர்கள்லாம் வயதானவர்கள். அவர்கள் சொல்லக்கூடாது. எல்லாமே எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டவர்களுக்கெல்லாம் இப்போ 90 வயசு, 100 வயசு, 88, 92, 87 இப்படி தான் இருக்கும். சரியா?
ம்.
அப்படிப்பட்டவர்களை வச்சு நீங்கள் எப்படி இங்கே அரசியல் அவர் ஓட்டு போடுறதுக்கே தூக்கிட்டு தான்.
அப்ப இன்னைக்கு எடப்பாடி தான் முகம். ம்.
இன்னைக்கு வந்து காசை கொடுத்து லாபி பண்ணி தலைவன் 4 வருஷத்தில் வந்தாரா இல்லையா?
சரி, பாஜகல இருந்து எடப்பாடி தனியா நிக்கிறார்னா மேற்கு மண்டல ஓட்டெல்லாம் பிஜேபி வாங்கிட முடியுமா? ஏன்னா மேற்கு மண்டலத்துல ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு கிடையாது, டிடிவிக்கும் செல்வாக்கு கிடையாது. இவர் மேற்கு மண்டலத்துல மட்டும்தான் மெயின்டைன் பண்றாரு. சேலம், தருமபுரி,
ரெட்டலை இல்லைன்னா இவரே நீங்கள் என்ன திருப்பி திருப்பி எப்படிங்க எடப்பாடிக்கு தனிப்பட்ட முறையில் எப்படிங்க கிடைக்கும்?
மேற்கு மண்டலத்திலையும் கிடைக்காது.
அதெல்லாம் கிடையாது. இலையை பிடிங்கிட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ இது எப்படின்னா இலை ரெட்டை இலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலு கம்பிக்குள்ளே கையை விட்டோடனே பொங்கலை போட்டுருவாங்க.
ஆமா.
அதை திங்கவும் முடியாது, கையை வெளியே எடுக்கவும் முடியாது. கையை வெளியே எடுத்தீங்கன்னா பொங்கல் போச்சு.
கையை உள்ளே வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் திங்க முடியாது, அடுத்தவன் கையை விட்டு தின்னுட்டு போயிடான். இந்த நிலையில தான் எடப்பாடி இருக்காரு.
ம்.
இலையை விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. கையை எடுத்தாருன்னா இலையும் இல்லை, இவரும் இல்லை.
ம்.
இலையை வச்சிருந்தாருன்னா அடுத்தவன் தான் எடுத்து திம்பானே தவிர எடப்பாடி ஒன்றுமே திங்க முடியாது.
ம்.
யாராவது எடுத்து தான் எடப்பாடி ஊட்டி விடும், அவனா ஊட்டி விடுவானா?
ம்.
அந்த நிலையில தான் எடப்பாடி இருக்காரு.
எடுத்து அவன்ல சாப்பிடுவான். அவன் எதுக்கு ஊட்டி விட போறான்?
ஊட்டி விடுறேன் அந்த மாதிரி தான்.
அவன் மெனக்கெட்டு கம்பிக்குள்ள
இப்போ எடப்பாடி கையில் இலை இருக்குங்க.
ம்.
இதை வந்து தங்கமணி, வேலுமணி, அன்புமணி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க உள்ள கையை விட்டு.
ம்.
பிஜேபிக்காரனும் மொத்தமாக அந்த பொங்கலை திங்கணும்னு பார்க்குறான். இப்படி போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ விட்டால் எடப்பாடி காலி
ஸோ இப்படி ஒரு சூழல்ல போய் அவர் அமித்ஷாவுக்கு எதிர்த்துலாம் அவர் பேசுவாரா? அவருக்கு மைண்ட் வேற.
அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டீங்க பார்த்தீங்களா?
ஆ.
அதுதான் எனக்கு பயங்கர ஆத்திரம் வந்துச்சு.
இது அமித்ஷா.
ஆமாம், எப்படி அவர் இப்போ முழுக்க முழுக்க அங்கே அடகுல இருக்கும்போது அமித்ஷா பற்றி அவர் எப்படி பேசுவார்?
ம். ம்.
என்ன பாவம் தான் உண்மையில எடப்பாடி.
ஜெயக்குமார் கூட அப்பப்ப பேசிடுவாரு. இவரால பேச முடியாது.
ஜெயக்குமார் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவர் பாட்டு துந்த தோட்டில் போட்டு போடா மினிஸ்டரா மானாங்கட்டியா நான் பாட்டு வீட்டில் இருக்கேன்டான்னு சொல்லி டப்புன்னு ஒரு 10 போட்டை வாடகைக்கு விட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பார்.
<laughs> ம்.
ஆனால் இவரால் அப்படி முடியாதுல்ல.
ம்.
ஜெயக்குமார் பதவி வெறி பிடிச்சி பதவி ஆசை பிடிச்சவரெல்லாம் கிடையாது. ஏதோ ஒன்று இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்றா.
இன்னைக்கு அதிமுகவின் முகம் ஜெயக்குமார் தானே. மீடியால அவர் தானே கொடுக்குறாரு.
ஜெயக்குமார் பேசுகிறாரு, அவருக்கு தன்மானம் உள்ள ஒருத்தர் ஒன்று 10 பேர் இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் எங்கள் அண்ணன் ஜெயக்குமார்
ம். பிஜேபியை கொஞ்சம் கடுமையா திட்டுறதும் அவர் தான். வேற யாரும் திட்ட மாட்டாங்க.
அவர் தான்.
அப்பப்ப செல்லூர் ராஜு லைட்டா வார்த்தை விடுவார், விமர்சிப்பாரான்னு.
இல்லை செல்லூர் ராஜெல்லாம் கவர் பண்ணிடுவாங்க.
ம்.
படத்தை அவருக்கே தெரியாமல் மாட்டி மோடி படத்தை பையில வச்சு விட்ருவாங்க.
ம்.
சசிகலா படத்தை எடுத்துட்டு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி அவர் வீடியோ எடுத்து போட்டு இந்த பாருங்க சேர்ந்துட்டார் அப்படின்றாங்க.
நல்லா வெள்ளை சட்டையில பளின்னு தெரியுற மாதிரி. ம். ம்.
அவரும் ஆமாம் ஆமாம் இருக்கட்டும், அப்புறம் என்ன எங்கள் அப்பா மாதிரின்றார்.
ம். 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 ஏற்கனவே டாடி மாதிரின்னு சொன்னோம்.
அதனால் செல்லூர் ராஜன்
அவர் என்னங்க அண்ணா ராஜேந்திர பாலாஜி அவரு என்ன ஒரு எந்த கருத்துமே சொல்லாம.
உங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரர் தானே, அங்கே ஃபோன் பண்ணி யார்ட்டா கேட்டிங்கன்னா பார்த்ததா சொல்லுவாங்க.
ஆ.
இல்லை ஒரு புரோட்டா கடையில் வந்து அப்பப்போ சாப்பிட்றாராம்.
இல்ல விருதுநகர்ல தான் இருக்காரு. அங்கேயே தங்கியிருக்காரா? ம். இல்ல அவரு என்ன எந்த கருத்துமே இல்லாம சொல்லாம இருக்காரு எதுக்குமே.
இந்த குருவிக்கு அரிசி வைப்பாங்க பாருங்க, அது எப்போ வந்து திங்குதுன்னே தெரியாது.
ஆ. ஆ.
ஆனால் மொட்டை மாடியில் வச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் ராஜேந்திர பாலாஜி
ஆனா இன்னைக்கு ஆனா அந்த லோக்கல் ஏரியால செல்வாக்குல ஜெயிக்கிறாரே அவரு.
அந்த புரோட்டா கடைக்கு அப்பப்போ வந்துட்டு போகிறாரு.
ஜெயிச்சிருக்காரே.
கட்சியில் இருக்காங்க, கட்சியில் இருந்து கட்சி தொண்டர்களோடு இருந்துக்கிட்டு தொண்டர்களை மேய்ச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு வெளியே வர்றதில்ல, எதுவும் பேசுறதில்லை.
ம். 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 அந்த மாதிரி அது மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்கிறீங்க. இப்ப இந்த நிலையில் அமித்ஷா பாஜக இப்படி இருக்கு அப்படிங்கிற நிலையில் டிடிவி 2026ல ஒரு லீடு எடுப்பாரா?
அதெல்லாம் 2020
அவர் பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு.
அவர் நெருக்கமாக இல்லை, அவங்களோட அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க அவ்வளோதான்.
ம். அவங்க தான் தீர்மானிக்கிறது, அவங்க தான். ம்.
இவர் என்னத்தை போய் நெருக்கமாக இருக்காது.
சசிகலாவும் வரமாட்டாங்க. ம். அப்ப அதிமுகவின் நிலை இப்படி இருக்கு. இதுல போய் நீங்க டெல்லியை எதிர்த்து கருத்து சொல்ல முடியுமானா அவங்க எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறீங்க. ஆனா மாநில அரசை எதிர்த்து சட்டசபையில பயங்கரமா ஆவேசமா பேசுறாரு.
அப்போ லோக்கல் அரசியல் பண்ணணும்.
என்ன ஆச்சு இது? சட்டம் ஒழுங்கு என்ன கொலை இதெல்லாம் நடக்குதுன்னு பயங்கரமா கத்தி பேசுறாரே சட்டமன்றம்.
எதிர்கட்சி தலைவர் இல்லைங்க, அப்புறம் பேசாம
ம். ம்.
சாத்தனூர் டேம் எல்லாம் இது அந்த அணை, இந்த பிரிட்ஜ் இதெல்லாம் திறந்துட்டீங்க, பொறுப்பு இல்லாம இருக்கீங்க, மக்கள் மீத நிர்வாகம் சரியில்லைன்னா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், 10 வருஷமாக ஜெயலலிதா எதிர்த்து பேச முடியாத வாய் யாராவது பேசி தானே ஆகணும். எவ்வளோ நாளைக்கு தான் அடிமையாக இருக்குது?
ம்.
ஜெயலலிதா எதுக்கலான்றப்ப அந்த அம்மையார் இறந்துட்டாங்க. அதனால் இப்போ மு.க. ஸ்டாலின் எதிர்த்து பேசி
ம். ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கார். யாராவது எதாவது பேச முடியல, எத்தனை நாளைக்கு தான் அடிமையாக இருப்பீங்க?
ம்.
புரியுதா? எம்ஜிஆர் படத்தில் ஏதோ ஒரு படத்தில் குட்டுப்பாய் நாங்கள்லாம் எவ்வளோ நாளைக்கு அடிமையாக இருக்கிறது, 1000ல் ஒருவர் எம்ஜிஆர் போய் மீட்டு வருவார்.
1000ல் ஒருவன், 1000ல் ஒருவன்.
இந்த மாதிரி இவங்க பூராமே அடிமையாக இருந்தவரெல்லாம் ஜெயலலிதா செத்த உடனே வீரனாக மாறிட்டாங்க. மாறி சட்டசபையில் பேசுறது, அங்கே பேசுறது, இங்கே பேசுறது, கத்துறது, என்ன ஆகும் தெரியுமா, என்ன ஆட்சி நடக்குது, எப்படி டேமை திறந்து விட்டலாம் தண்ணி டேம் வெடிச்சிருமே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
உங்கள் அம்மா திறந்து விட்டுச்சு,
செம்பரம்பாக்கம்.
ஏரியை திறந்து விட்டு எத்தனை பேர் தூக்கத்திலே செத்து போனான், அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க.
ம்.
அவர் ரைட்டு, அவர் ஒரு அரசியல் பண்ணணும்ல.
ம்.
நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழனே நம்ம இது பண்ணக்கூடாது. நமக்கு வந்து பிஜேபி ஆட்டையை போட்டுறக்கூடாதுன்றதுக்காக அவரையும் பாவம் காப்பாற்றி ஆகணும். கடமை ஒவ்வொரு தமிழனுக்கு இருக்குது. ஸோ அதனால் இப்போ எதிர்த்து சண்டை போட்டுட்ருக்காரு பாவம்.
ம். கண்டிப்பா. இந்த விவகாரம், இதுக்கு பின்னால் உள்ள அரசியல், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், டெல்லி அரசியல், மாநில அரசியல், இதோடு பொருத்தி பார்த்து இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.